ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. அனைவரும் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி விரைவில் வரும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை அபிராமபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், அரசியலுக்கு வயது வரம்பு கிடையாது. இதற்கு கருணாநிதி உதாரணம். சக்கர நாற்காலியில் இருந்தபடியே அவர் முதலமைச்சரானார். கருணாநிதி தொண்ணூத்தி நாலு வயது வரை அரசியல் செய்தார். அனைவரும் எதிர்பார்க்கும் நல்ல செய்திகள் விரைவில் வரும். அது சென்னையிலிருந்து வருமா, தைலாபுரம் தோட்டத்திலிருந்து வருமா என்பது தெரியாது. நான் எல்லா தலைவர்களையும் நேசிப்பவன். பிரதமர் நரேந்திர MODI எனக்கு நெருங்கிய நண்பர். அமித்ஷாவை இதுவரை நான் சந்தித்தது கிடையாது. கூட்டணி குறித்து இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் தெரிய வரும். யாருடன் கூட்டணி, எப்போது கூட்டணி, ஏன் என்பதையெல்லாம் இப்போது சொல்ல முடியாது. கூட்டணி கட்சியோடும் தேசிய கட்சியோடும் இருக்கலாம், மாநில கட்சியோடும் இருக்கலாம். புதிதாக கட்சி தொடங்கி உள்ள விஜய்க்கு அப்போது வாழ்த்து சொன்னேன், இப்போதும் வாழ்த்து சொல்கிறேன். அன்புமணியுடன் நான் பேசியது ரகசியம், ரகசியத்தை சொல்லக்கூடாது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.